அனைவருக்கும் வணக்கம். நான் drdiron. இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசலாமான்னு சொல்லி, மருத்துவம் சம்பந்தமா பேசுறேன். நான் இன்றைக்கு ஒரு வேறொரு விஷயத்தை பற்றி பேசலாமான்னு சொல்லி, ஒரு மனதுக்கு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இன்றைக்கு நடந்தது, வேதனைக்குரிய விஷயம். நான் வழமையாகவே வரும் பொழுது ஒரு கடையில டீ குடிப்பேன். அந்த கடையில ஓனர் வந்து நான் ஒரு வயது இரண்டு தெரியும். ஸோ அவர் அடிக்கடி மருத்துவ ஆலோசனை கேட்பாரு, நானும் வழங்கிட்டு வாரது. அப்போ இன்றைக்கு நான் டீ குடிக்கிறதுக்கு போய்க்கல ஒரு புதுசாக ஒரு பையனை ஹயர் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த பையன் இருந்தார். இப்போ நான் டீ குடிச்சிட்டு வந்து பே பண்ணுறதுக்காக போய் நிறைய நேரம் வெயிட் பண்ணேன். வேற ஒருத்தரும் இல்லை அதில். அவர் ஃபோனை வச்சு நோண்டி வெயிட் ஏதோ பண்ணிட்டு இருந்தார் ஃபோனில். அப்போ நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஓனர் வந்து அடுத்து வந்து சொன்னார், தம்பி அவர்கிட்ட காசை வேண்டுப்பா, அவர் டாக்டர் வேலைக்கு போகணும்னு சொல்லி. அப்போ அந்த பையன் வந்து, நீங்கள் டாக்டரா? சாரி டாக்டர், நீங்கள் டாக்டர்னு தெரியாமல் நான் ஃபோனில் பிஸியாக இருந்துட்டேன், சாரின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் கேட்டேன், ஏன் சாரி சொல்கிறீங்க? இல்லை நீங்கள் டாக்டர் தானே, அதான் நான் கணக்கெடுக்கலன்ட்டு. அப்போ எனக்கு ஒரு சரியான ஒரு வேதனையான ஒரு இதாக இருந்தது. நான் சந்தோஷப்படலை, நான் வேதனை அடைந்தேன், கவலை அடைந்தேன். என்னன்னு சொல்லி சொன்னா, அவர் என்ன RESPECT பண்றதுக்கு, என்ன மரியாதை, எனக்கு மரியாதை செலுத்துறதுக்கு வந்து நான் ஒரு டாக்டரா தான் இருக்கணுமா? ஏன் சாதாரண ஒரு நார்மல் பர்சனா இருந்தா, ஒரு கூலி தொழிலாளியா இருந்தா, ஒரு துப்புரவு பணியாளராக இருந்தா, நார்மலான ஒரு பர்சனா இருந்தா ஏன் நீங்க RESPECT பண்ண மாட்டீங்களா? ஏன் சொல்லி சொல்ல மாட்டீங்களா? அவரும் அவர் வெயிட் பண்ணா ஒரு பிரச்சனை இல்லையா? ஸோ இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. இன்னொரு சக மனிதனை RESPECT பண்றதுக்கு நாங்கள் அந்த மனுஷன் வந்து படிச்சு தான் இருக்கணுமா, பட்டங்கள் பெற்றிருக்கணுமா, பெரிய பதவிகள் இருக்கணுமா, பணக்காரனா இருக்கணுமா? அப்படி ஒன்றும் தேவையில்லையே. இன்னொருத்தர் ஒரு சாதாரண உங்களை போல ஒரு மனுஷனா இருக்கிறதுக்காக நீங்க அவரை RESPECT பண்ணணும். மரியாதை என்றது வந்து ஒரு நபர் இதில் டிபெண்ட் பண்ணித்தான் இருக்குன்னு சொல்லி சொன்னா அது ஒரு கேவலமான ஒரு விஷயம். தயவு செய்து இன்னொரு நபரை அவர் யார் என்ற அடிப்படையில யார் என்று பார்க்காம அவங்களை RESPECT பண்ணி பழகுங்க. அவர் யாரா வேணா இருக்கலாம், டாக்டரா தான் இருக்கணும் முடியல அவர் RESPECT பண்றதுக்கு. எல்லோரையும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களை RESPECT பண்ணி பழகுங்க, சரியா? இந்த காலத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு எல்லாம் கெத்தா பேசுற ஒரு விஷயம் வந்து give respect and take ரெஸ்பெக்ட்னு சொல்லி. எனக்கு நீ மரியாதை தான், அதுக்கப்புறம் நான் உனக்கு மரியாதை தரேன். இது ஒரு தவறான ஒரு விஷயம். அதாவது நாங்க எப்பயுமே கொடுக்கிறவரா இருப்போமே, நாங்க RESPECT கொடுப்போம் மற்றவங்களுக்கு, அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும். நாங்க ரெஸ்பெக்டை கொடுப்போம் அவங்களுக்கு, சரியா? மற்றவங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு. அப்ப அவங்க திருப்பி எங்களுக்கு தருவாங்க. அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும். நாங்கள் யாருக்காகவும் மாறக்கூடாது. நாங்கள் ஒழுக்கமானவர்களா இருக்க வேணும். நாங்க ரெஸ்பெக்டை கொடுப்போம் அவங்களுக்கு. எனக்கு தந்தா தான் நான் உனக்கு தருவேன்னு சொல்லி அப்படி நாங்கள் அப்படி அது அந்த எடுகோள் வந்து ஒரு பிழையான ஒரு எண்ணக்கரு. நீங்க கொடுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, RESPECT பண்ணுங்க. அவர் யாரா வேணா இருக்கட்டும், அவர் படிச்சிருக்கத்தான் வேணும் இல்லை, பணக்காரனா இருக்கத்தான் வேணும் இல்லை, எல்லாருக்கும் RESPECT பண்ணுங்க. ஏன்னா சக மனிதன், உங்களை மாதிரியே தசையும் ரத்தம் உள்ள ஒரு சக மனிதன். இந்த காலத்துல வந்து தாய் தகப்பன் வந்து பிள்ளைகள் ஜெனரேஷன்ஸுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்னு சொல்லி நீங்க பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்லி நல்ல விஷயம். ஆனால் உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை, எல்லாரையும் RESPECT பண்ணுங்க. RESPECT everyone. மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்க. சின்ன வயசுலேருந்து சொல்லி வளங்க, எல்லாரையும் RESPECT பண்ணணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க சொல்லி சொல்லி வளங்க. நீங்கள் டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் சொல்லி வளர்க்குறத விட்டுட்டு அவன் பெரிய வைத்தியராகி பெரிய ஒரு சயின்டிஸ்ட் ஆகி பக்கத்துல இருக்கிற ஒரு நபரை கீழ்த்தரமா நடத்தினால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஸோ ஆக பேரண்ட்ஸ் உங்க இப்பையிலிருந்தே ஜெனரேஷன்ஸுக்கு வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி வளங்க, மரியாதை கொடுத்து மற்றவங்களை மரியாதை கொடுங்கன்னு சொல்லி சொல்லி அறிவுரை சொல்லி வளங்க. இது ஒரு சரியான கவலையான விஷயமா இருந்தது. அடிக்கடி என்னுடைய வாழ்க்கையில இது நடக்கிற ஒரு விஷயம். போய் நிற்கும் பொழுது பார்த்துட்டு கணக்கெடுக்க மாட்டாங்க. டாக்டர்னு தெரிஞ்சாலும் டாக்டராண்டுவாங்க. டாக்டர்னு நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனுஷன். நான் செய்கிற வேலை வந்து என்னுடைய வயிற்றுக்காகவும் என்னோட குடும்பத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் அதுக்காக தான் நான் செய்கிறேன். ஸோ எல்லாருமே இங்க சமம். ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் இல்லை, எல்லாருமே சமமான மனிதர்கள். வரும்போது நம்ம உங்களை ஒன்று கொண்டு வரையில, போகும்பொழுதும் ஒன்று கொண்டு போக போறதில்லை. ஸோ ஆக மொத்தம் எல்லாரையும் RESPECT பண்ணி ரெஸ்பெக்டை கொடுங்க. நீங்க கொடுக்கும் பொழுது அது தானா உங்களுக்கு வந்து சேரும். சரியா? ஸோ சரியான கவலையா இருந்தது எனக்கு ஒரு விஷயம். சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் என்ன நீங்க டாக்டர் ஆண்டு கேட்டு சொல்லி சொல்றதுக்கு அளவுக்கு நாங்கள் பெரிய ஆட்கள் இல்லை. நானும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தான். எல்லாரும் அப்படித்தான், எல்லாரும் சமன். ஸோ அது கவலைக்குரிய விடயமா இருந்தது. அதோட இதை பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லி நான் யோசிச்சேன். இப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு வீடியோ போட்டேன். பட் தொடர்ந்து இப்படி விஷயங்கள் மாறுதே இல்லை, நடந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லாரையும் RESPECT பண்ணுங்க, எல்லாரையும் மதித்து நடாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.